அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் உளுந்தங்களி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்தங்களியில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குதுங்க. உளுந்தில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. உளுந்தங்களி நம்ம சாப்பிட்றதுனால நம்ம குடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுகிறது. வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, சீதபேதி எனப்படும் மிக கடுமையான வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டவர்கள் உளுந்தங்களியை சாப்பிடுவதால் வயிற்றுப்போக்கை நிறுத்தி உடலுக்கு பலத்தையும் சேர்க்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனையும் தீர்க்கிறது. சிறுநீரகங்களில் கழிவு உப்புக்கள் தங்கி கற்களாக உருமாறுவது உடல் நலத்திற்கு கேடை விளைவிக்கும். சிறுநீரகங்களில் பிரச்சனை உள்ளவங்க வாரத்தில் ஒரு நாள் நம்ம உளுந்தங்களி செஞ்சு சாப்பிட்றதுனால சிறுநீரகங்களின் செயல்பாடுகள் மேம்படும். அதோட சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகாமல் தடுக்கும். சிறுநீரை நன்கு பெருக்கி உடலில் இருக்கும் கழிவுகளை எல்லாம் வெளியேற்ற உதவியாக இருக்கும். உளுந்தம்பருப்பில் அதிகமான இரும்பு சத்து இருக்குதுங்க. உடல் உழைப்பு அதிகம் கொண்டவங்க, விளையாட்டு வீரர்கள், பெண்கள், குழந்தைகள் போன்றோர்கள் வாரத்தில் மூன்று அல்லது நான்கு முறையாவது உளுந்தங்களியை சாப்பிடுவதால் உடலுக்கு மிகுந்த சக்தியை தரும். எளிதில் சோர்வடையாமல் நீண்ட நேரம் செயலாற்றும் திறனை கொடுக்கும். உடலின் சரியான இயக்கம் மற்றும் செயல்பாட்டிற்கு நரம்புகளின் செயல் இன்றியமையாதது. நரம்பு தளர்ச்சி, ஹிஸ்ட்ரியா, சிர்சோபீர்னியா, ஞாபக மறதி போன்ற நரம்புகள் தொடர்பு கொண்ட வியாதிகளால் அவதிப்படுறவங்க தினமும் காலை உணவின் போது உளுந்தங்களியை சாப்பிடுவதால் மேற்கூறிய வியாதிகள் முற்றிலும் நீங்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு உடலில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு சரியான விகிதத்தில் இருப்பது அவசியமாகும். உளுந்தில் நிறைந்திருக்கும் நார்ச்சத்துக்களை உடலில் சேர்த்து இரத்தத்தில் இன்சுலின் சுரப்பை சரியான விகிதத்தில் வைத்து நீரிழிவு பாதிப்பு கடுமையாகாமல் பாதுகாக்கிறது. சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த அடிக்கடி உளுந்தங்களி செய்து சாப்பிடுவதால் நல்ல பலனை பெறலாம். உடலின் வலிமைக்கு காரணமாக இருப்பது தசைகள்தான். கடினமான காரியங்கள் செய்வதற்கு உடலில் தசை அடர்த்தி அதிகமாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உடல் மிகவும் மெலிந்தவர்கள் தினந்தோறும் இருவேளை உளுந்தங்களியை செய்து சாப்பிட்டு வர உடல் வலிமை பெறும். குழந்தை பேறு இல்லாதவங்க உளுந்தங்களியை அடிக்கடி சாப்பிட்டு வர மலட்டுத்தன்மை நீங்கி இந்த பாதிப்பிலிருந்து வெளிவர உளுந்தங்களி மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் உளுந்தங்களி சாப்பிடுவதால் உடலில் இரும்புச்சத்து அதிகரித்து தாய்க்கும் சேய்க்கும் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கிறது. குழந்தை பெற்ற பெண்கள் உளுந்தங்களியை சாப்பிடுவதால் தாய்ப்பால் அதிகம் சுரக்கும். இன்று இளம் தலைமுறையினர் பலருக்கும் தலை கொட்டுதல் பிரச்சனை அதிகம் ஏற்படுகிறது. இதற்கு தீர்வாக பக்க விளைவுகள் ஏற்படுத்தும் ரசாயனம் நிறைந்த மருந்துகளை சாப்பிடுவதை விட உளுந்தங்களி சாப்பிட்டு வந்தால் தலைமுடிகள் வேர்கள் அதிகம் பலம் பெற்று முடி உதிர்வதை தடுக்கிறது. உளுந்தங்களி நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உளுந்தம்பருப்பில் பொட்டாசிய சத்துக்கள் தன்னகத்தே அதிகம் கொண்டது. உளுந்தங்களி சாப்பிட்டு வந்தால் இதில் இருக்கும் பொட்டாசிய சத்து உடலில் இரத்த அழுத்தத்தை சீராக்கி இரத்தத்தை உடலில் பாய்ச்சும் நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் ஏற்படும் அழுத்தங்களை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள இந்த உளுந்தங்களியை சாப்பிட்டு நம் உடல்நலத்தை காப்போம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் இந்த உளுந்தங்களியை செய்து சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம் உடல் பலம் பெறுவோம். இது போன்ற மேலும் பல சித்த மருத்துவம் சார்ந்த குறிப்புகள் தெரிந்து கொள்ள அன்பு ஒன்றே அனாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.